Hola! Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays.
பெருமாளை தினமுமே பார்த்து நான் என்ன கேட்பேன், என்னதான் முகத்துக்கு பின்னாடி வச்சிருக்க, உன் முகம்தான் என்ன எனக்கு தெரியவே மாட்டேங்குதே, நீ யாரு அப்படின்னு சும்மா நான் கேள்வி கேட்பேன். ஒரு நாள் கனவுல வந்தாரு. வந்துட்டு ஒரு அப்படியே ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு எழுதின ஒரு ஸ்கிரீன், மஞ்சள் கலர் ஸ்கிரீன், vaarahi amman சிலை வச்சிருக்கோம்.
அது ஃபுல்லா அப்படியே குங்குமம். எங்களுக்கே எப்படின்னு தெரியல.
அது வந்து இப்போ வந்து இந்த லக்ஷ்மி குபேரர் வழிபாடு செஞ்சு தீராத பிரச்சனைகள், அந்த பண பிரச்சனைகள் அத்தனை தீர்ந்திருக்கு. அனைத்து தெய்வங்களுக்கும் இந்த அண்ட சராசரங்கள் உருவாவதற்கும் காரணமே ஆதிபராசக்தி தான். நான் தான் ராமானுஜர், இந்த முகத்துக்கு பின்னாடி ராமானுஜர் நான் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்கு கனவு வந்தது.
எங்களி ராமானுஜனடி.
அபிஷேக பிரியர் அப்படின்னு பார்க்கும்போது சிவபெருமான். அப்போ அவருக்கு ஏதோ ஜலத்துல எப்பவுமே அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கணும். அவர் குளிர்ந்தார்னா இந்த உலகமே குளிரும்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS Academy and International CBSE Fingerprint School, Kovai.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
வணக்கம். இங்க குத்து விளக்கு பாருங்க, அழகான அம்பாள் உருவம் கொண்டு வச்சிருக்கோம். இது வந்து சாய்ஸ் என் வீட்டுக்காரது. இந்த மாதிரி வீட்டு கிரகப்பிரவேசத்தப்போ வந்து 2 குத்து விளக்கு கட்டாயம் வைக்கணும் அப்படின்றது அவருடைய விருப்பமாக இருந்தது. அதனால எனக்கே தெரியாது, அவர் ஆர்டர் பண்ணி வரவழைச்சிருந்தாரு. 2 பக்கம் பூஜை அறைக்கு முன்னாடி வந்து 2 பக்கம் குத்து விளக்கு வச்சா மங்களகரமாக இருக்குமே அப்படின்ற மாதிரி இது வாங்கினாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது அம்பாளுக்கே உரிய வளையல். இது பற்றி பேர் சிட்டி கஜுலு அப்படிம்பாங்க. இது வந்து அம்பாளுக்கு நமக்கெல்லாம் கைக்கேற்ற மாதிரி போடுறோம் இல்லையா, அம்பாளோட கையெல்லாம் குட்டி குட்டியாக இருக்கும். இது வந்து இந்த ஆடி பூரத்தப்போ, ஆடி மாசத்துல ஆடி பூரத்தப்போ இந்த அம்மனுக்கு வளகாப்பு அப்படிம்பாங்க. அப்போ அந்த வளகாப்பப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு போட்டு விடுறது இந்த வளையல். பெரிய பெரிய வளையல் மாலைகள்லாம் கட்டி அதுதான் பிரசாதமாக கொடுப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி அம்மன் வந்து வளையல்ல ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. மஞ்சள், வளையல், குங்குமம், இந்த மூன்றுல தான் அம்பாள் வந்து ரொம்ப மகிழ்ச்சி. அதே போல காதோலை, கருகுமணி, இதுல தான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த சிட்டி கஜுலு, அதாவது வளையல் வந்து அம்பாளுக்கு சாத்தி வச்சிருக்கேன், இந்த குத்து விளக்குல போட்டு வச்சிருக்கேன். அதற்கு பிறகு என்னுடைய பூஜை ரூம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. எல்லாரும் என்கிட்ட கேட்பாங்க, என்ன நீங்க இவ்வளோ சிலை வச்சிருக்கீங்க, இவ்வளோ படங்கள் வச்சிருக்கீங்க, இவ்வளோ வைக்கலாமா கூடாதா அப்படின்ற ஒரு பட்டிமன்றமே நிறைய பேர் தெரிஞ்சும் தெரியாமலும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இது எப்படி மேனேஜ் பண்றீங்க, மெயின்டெனன்ஸ் எப்படிங்க அப்படின்னு. இது வந்து நான் நிறைய சொல்லியிருக்கேன். இப்போ ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு கிழமை வந்து உகந்ததா இருக்கும். முருகன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா செவ்வாய்க்கிழமை, சிவபெருமானுக்கு அம்பிகைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை, புதன்கிழமை வந்து பெருமாள் சுவாமிக்கெல்லாம் இருக்கும், வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி அதாவது குரு பகவானுக்கு, வெள்ளிக்கிழமை திரும்ப பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு அம்பாளுக்கு, சனிக்கிழமை பெருமாளுக்கு.
திரும்பவும் ஞாயிற்றுக்கிழமை, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் இருக்கும். அந்த நாள்களில் நம்ம வந்து அபிஷேகம் செய்து கொள்ளலாம். ஒவ்வொரு இத்தனையும் செய்ய முடியாது. அதனால் திங்கட்கிழமை சிவபெருமான் சம்பந்தப்பட்ட அத்தனையுமே அபிஷேகம் செய்து அலங்காரம் பண்ணிக்கலாம். வழிபாடும் அப்படி செஞ்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு, அம்பிகைக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் பிரித்து செஞ்சுக்கலாம். இல்லை பௌர்ணமி அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி எல்லாத்துக்கும் அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அபிஷேகம் என்பது சிறப்பு இல்லையா, சில வச்சிருந்தோம்னா அதனால செய்யறது உத்தமம். அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கிறேன். இப்போது ஒவ்வொரு சிலையும் ஏன் இவ்வளோ வச்சீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இதுக்காக நான் பல முறை பதிவுகள் கொடுத்துருக்கேன். இருந்தால் கூட சொல்கிறேன். இங்கே பாருங்க, முதல்ல ஆதிபராசக்தி இங்கே இருக்காங்க. ஆதிபராசக்தி தான் பார்த்தீங்கன்னா அனைத்து தெய்வங்களுக்கும் இந்த அண்ட சராசரங்கள் உருவாவதற்கும் காரணமே ஆதிபராசக்தி தான். அவ ஒவ்வொரு பெண்கிட்டையும் ஒவ்வொரு ஜீவன் கிட்டையும், பெண்கிட்டன்னு மட்டும் சொல்ல முடியாது, ஒவ்வொரு ஜீவராசிகள் கிட்டையும் இருக்கிறா. நம்ம கிட்ட குண்டலினி சக்தியாக இருக்கிறா. அந்த குண்டலினியை நம்ம வந்து எழுப்பி அதை சரியாக பயன்படுத்திட்டோம்னா நாம பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிலைக்கு, அந்த சித்தர்கள் எல்லாம் எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி ஒரு ஞானம் பெற்று வாழ்வோம் அப்படின்றது இருக்கு. அதனால அது ஆதிபராசக்தி வந்து இன்னொன்னே எங்களுடைய வாழ்க்கையில திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர் அப்படின்றதுக்காக என்றைக்குமே நான் பார்த்தீங்கன்னா ஆதிபராசக்தியை ரொம்ப ரொம்ப விரும்பி கும்பிடுவேன். அதுவும் மேல்மருவத்தூர்லேருந்து கொடுத்துருந்தாங்க, ரொம்ப ஆசையாக கும்பிடுவேன் நான் ஆதிபராசக்தி அம்மாவை. அடுத்தது என்கிட்ட ஒரு குருக்கள் சொன்னாரு, கிருஷ்ணரை வைக்கணுமா, கிருஷ்ணருக்கு பாமா ருக்மணி ரெண்டு பேர் சேர்ந்த படத்தை வச்சுதான் எப்பவுமே கும்பிடணும், அந்த அப்படி வச்சாதான் அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைவார் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன காரணத்தினால அந்த படம் வச்சிருக்கேன். அப்புறம் எனக்கு இந்த ராதா கிருஷ்ணா ரொம்ப பிடிச்சது அலங்காரம். அதனால திருப்பதி பெருமாள் எல்லாருக்குமே பிடிக்கும். திருப்பதி பெருமாளுக்கும் ஒரு கதை சொல்றேன். அது பார்த்தீங்கன்னா இந்த திருப்பதி பெருமாளை தினமுமே பார்த்து நான் என்ன கேட்பேன், நீ என்ன இவ்வளோ முதல்ல கேட்பேன். பூஜை ரூம்குள்ள வந்து விளக்கேற்றும் போது பூஜை பண்ணும்போது மனசுக்குள்ளேயே கேட்பேன், நீ என்னதான் முகத்துக்கு பின்னாடி வச்சிருக்க, உன் முகம்தான் என்ன எனக்கு தெரியவே மாட்டேங்குதே, நீ யாரு அப்படின்னு சும்மா நான் கேள்வி கேட்பேன். ஒரு நாள் கனவுல வந்தாரு. வந்துட்டு ஒரு அப்படியே ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு எழுதின ஒரு ஸ்க்ரீன், மஞ்சள் கலர் ஸ்க்ரீன் வந்து அப்படியே அப்படியே நகர்ந்து போய் அதற்கு பின்னாடி நீ வந்து என்னை யாரு யாருன்னு கேட்குறீ, இல்லை யார் பேசுறாங்கன்னா என் பேர் ஸ்ரீ ராமானுஜர், நான் தான் இருக்கேன் அந்த முகத்துக்கு பின்னாடி அப்படின்னு சொன்னார். எனக்கு ஸ்ரீராமானுஜர் யாருடா அது எனக்கு தெரியவே தெரியாது. நான் வந்து பேசிக்கலி நார்த் இந்தியன்றனால அப்போ எல்லாம் எனக்கு அவ்வளவு tamil பக்கம் இருக்கிற இந்த சவுத் இந்தியா இருக்கிற சுவாமிகள் பற்றி இதெல்லாம் ரொம்ப தெரியாமல் இருந்தது. ஸ்ரீராமானுஜர் அப்படின்னா என் வீட்டுக்கார்ட்ட அடுத்த நாள் கேட்குறேன் நான், ஸ்ரீராமானுஜர்ன்றவர் சாமிக்கும் அதாவது ஆன்மீகத்துக்கும் ஸ்ரீராம அந்த கணக்கு மேதை ராமானுஜர் இருக்கார் இல்லையா, அவருக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நான் கேட்குறேன். ஸ்ரீன்னு சொல்லவர், நான் தான் ராமானுஜர், இந்த முகத்துக்கு பின்னாடி ராமானுஜர் நான் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்கு கனவு வந்தது. அப்போ இவர்கிட்ட நான் போய் கேட்குறேன், கணக்கு மேதை ராமானுஜர் எனக்கு தெரியும், அவருக்கும் இந்த ஆன்மீகத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்கும்போது இவர் வந்து அது கொஞ்சம் நான் என்னன்னு கேட்கல, என்ன காரணம்னு சொல்லிடல. அதனால அவர் என்ன பண்ணாரு, அப்படி எதுவும் இருக்கிற மாதிரி தெரியலையேம்மா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டார். அவரும் ராமானுஜர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் ஆன்மீகத்துல அப்படின்றது சொல்லலை. அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு பக்கம் சீஃப் கெஸ்ட்டாக ஒரு காலேஜுக்கு போக வேண்டியது இருந்துச்சு. ஸ்ரீபெரும்புதூரை தாண்டி போக வேண்டியதாக இருந்தது. அப்போ போகும்போது ஆன்மீகத்தை பற்றி டிரைவர்கிட்ட நான் பேசிட்டு போகும்போது அந்த ஸ்ரீபெரும்புதூரில் ராமானுஜர் கோயில் இருக்கு இல்லையா, அங்கே வந்தோடனே அம்மா இந்த கோயில் போயிருக்கீங்களாம்மா, ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னதுக்கு என்ன கோயில் அப்படி ஸ்ரீ ராமானுஜர் கோயில். எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுச்சு, என்ன ஸ்ரீ ராமானுஜர் கோயிலா அப்படின்னு ஒரு கோயில் இருக்கா, எனக்கு நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு சொன்னோன்னா அவரை பற்றி சொன்னார். உடனே புத்தகம் வாங்க போனேன். நான் சீஃப் கெஸ்ட்டாக போய் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டு உடனே புத்தகமாக வாங்கி அவருடைய வாழ்க்கை வரலாறை படித்த உடனே எனக்கு வந்து அப்புறம்தான் அதில் தெரிஞ்சது, திருப்பதி பெருமாளுக்கும் ராமானுஜருக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிட்டேன். அது பாருங்க, இங்கே சிலை இருக்கும், ஸ்ரீ ராமானுஜருடைய சிலை பெருமாள் கிட்ட வச்சிருக்கேன், மகாவிஷ்ணுட்ட. இவர் இங்க விடாப்படியா வந்துட்டாரு. என்ன பண்ணாரு, நான் சிலை வாங்குறதுக்கு ஒரு கடைக்கு போயிருந்தேன். அப்போ இது பார்த்துட்டு, இது நிறைய சிலை பாருங்க மேடம், என்னோட இன்டர்வியூ பார்த்துட்டு ஒரு இடத்துல சொன்னாங்க, இந்த சிலையெல்லாம் பாருங்க வந்திருக்கு ஸ்ரீராமானுஜர் சிலையெல்லாம் அப்படின்னு. அம்மா என் வீட்டில் சிலை சிலையா சேர்ந்துக்கிட்டு இருக்குமா, இனிமே நான் சேர்க்குற மாதிரி இல்லை, வேண்டாம், இவரை தூக்கி நீ வச்சிடு, எனக்கு வேண்டாமா அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பில்லு போடாமையே எப்படி அவங்களும் தூக்கி வச்சுட்டாங்க, வேண்டான்னு சொன்னதுமே தூக்கி வச்சுட்டாங்க ஓரத்துல. ஆனா பில்லுலையும் இந்த ராமானுஜருக்குரிய பணம் கிடையாது. வீட்டுக்கு எப்படியோ வந்துட்டார் இவரு, ஸ்ரீராமானுஜர் வந்துட்டாரு. நான் வந்து இங்க சொல்றேன், ஏமா நான் வேண்டான்னு சொல்ல சொல்ல ஏமா வச்சிங்க, எவ்வளோ சிலை தான் நான் வீட்டுல வைக்கிறது அப்படின்னு நான் கேட்டேன். இல்லையே மேடம் நாங்க எடுத்துட்டோமே அப்படின்னு. நான் பில்லுல பாக்குறேன், பில்லுல பாத்தீங்கன்னா அவருக்குரிய பணம் போடலை அவங்க. அப்புறம் நான் சொன்னேன், சரி வந்துட்டாரு விடுங்க, அவர் வந்து வரணும்னு நினைச்சு வந்துட்டாரு, கனவுலையும் வந்திருக்காரு, அதனால விடுங்க, அவர் வரணும்னு விருப்பப்பட்டிருக்காரு, இதுக்கு எவ்வளோ பணம்னு சொல்லுங்கன்னு உடனே நான் வந்து டிரைவர்கிட்ட கொடுத்து அனுப்பினேன் இந்த பணத்தை. இது வந்து ரொம்ப மிராக்கல் தான் இவர் வீட்டுக்கு வந்தது. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் எனக்கு இன்னொன்று கலசம் அமைத்து பூஜை பண்ணணுன்றது ரொம்ப விருப்பம். அதனால என்ன, மகாலட்சுமி தாயார் வரலட்சுமி நோம்புக்கு எடுத்து வச்சேன் ஒரு தடவை. அப்போலிருந்து நிறந்த கலசமாக நம்ம வீட்டிலேயே இருக்கிறாங்க இவங்க. இந்த மீனாட்சி அம்மனை கூட ஒருத்தர் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலில் நிறைய பிரதிஷ்டை பண்ணிட்டு நிறைய பேர் நிறைய சிலை, 108 சிலையோ இல்லை என்னமோ சிலை சொன்னார். அவர் யாருன்னே தெரியாது. அவர் சொன்னார், என்னமோ தெரில எங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கணும் இந்த சிலையை அப்படின்னு தோணுச்சு, யார் யார் கொடுக்கலான்னு ஒரு பட்டியல் வைக்கும்போது உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீனாட்சி அம்மன் சிலையை கொண்டு வந்து தந்தாங்க, அங்கே பூஜை பண்ணது. இது வந்து என்னுடைய தெய்வம். அதாவது தாய்க்கெல்லாம் தாயின்னு வச்சுக்கோங்களேன், அம்மா, என் அம்மாக்கெல்லாம் அம்மா துர்கை அம்மன் எனக்கு ரொம்ப பிடிச்ச தெய்வம். எது இருந்தாலும் அந்த அம்மா தான் எனக்கு எல்லாமே.
அவங்கள பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அம்மா மாதிரியே பேசுவேன், மனசுக்குள்ளேயே பேசுவேன். எது இருந்தாலும் அவங்ககிட்ட தான் போய் சொல்லுவேன், என்னாச்சு ஏதாச்சு அது அது கோபம் வந்தாலும் திட்டுவேன் போயிட்டு, நீ போ, நீ இது சரி பண்ணலை எனக்கு, நீ அது பண்ணலை இது பண்ணலன்னு கோவத்தோட உரிமையோட திட்டுவேன் அவங்கள. இது மகாலட்சுமி தாயார், இது கூட எனக்கு கிஃப்டாக தான் ஒருத்தர் கொடுத்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தாங்க. மகாலட்சுமி வந்தவங்கள வேண்டான்னு சொல்லக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாவதார சங்கு நான் வச்சிருக்கேன். அது நான் அதாவது நம்ம வீஹான்னு ஒரு கடை, ஆன்மீக பொருள்கள் எல்லாமே வித்துட்ருக்கேன். அதில் வந்ததில் எனக்கு ரொம்ப பிடிச்சது வச்சிருக்கேன். மகாவிஷ்ணுவே ரொம்ப பிடிக்கும், என்னுடைய ராசிக்கேற்றவர்னு சொல்லிட்டு அவர் வச்சுட்டேன். இங்கே லிங்காபிஷேகம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடவுள் ஒவ்வொரு மாதிரி. இப்போ அலங்கார பிரியர் அப்படின்னு பார்க்கும்போது பெருமாள் விஷ்ணு, இது அபிஷேக பிரியர் அப்படின்னு பார்க்கும்போது சிவபெருமான். அப்போ அவருக்கு ஏதோ ஜலத்துல எப்பவுமே அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கணும். அவர் குளிர்ந்தார்னா இந்த உலகமே குளிரும், இந்த வீடும் குளிரும், இந்த வீட்லையும் நல்ல குளிர்ச்சி இருக்கும் அப்படின்றதுக்காக நான் பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்சது அவங்கவுங்க பிரார்த்தனையில் அவங்கவுங்க ஆன்மீகத்தில் என்ன செய்ய முடியுமோ அதுதான் செய்யணும். அது போல் பார்த்தீங்கன்னா அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு எப்பவுமே வந்து ஜலம் அங்கே சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா ஊற்றிக்கிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது எங்களுடைய குரு, இசைக்கு குருவானவர் அவர் கொடுத்தார். இவர் எனக்கு குரு, sai baba வந்து எங்கள் குடும்பத்துக்கு குரு. ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில வந்து குருவாக ஏற்றுக்கொள்ளணும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா sai baba வந்து எங்கள் குடும்பத்துக்கே குருவாக இருக்கிறார். இவர் வந்து சிவன் பார்வதி ஃபேமிலியோட, அது நெய் பாருங்க, அபிஷேகம் பண்ணது அப்படியே நெய் எல்லாம் அப்படியே இருக்கு, அபிஷேகம் பண்ணியிருந்தேன். அது இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் மகாமேரி. இதுக்கும் ஒரு ஸ்டோரி இருக்கு, நிறைய ஒவ்வொன்றும் ஸ்டோரி சொன்னேன்னா அது உங்களுக்கு ஸ்டோரி வந்து அதுவே நீண்டுகிட்டு போகும். அந்த மகாமேரு இது வந்து அந்த கடையில் தான் எனக்கு சொன்னாங்க, மேடம் இந்த மாதிரி கடைக்கு ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு, அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு, இது வாங்கிக்கோங்க. நான் சொன்னேன் என்னம்மா இது எத்தனைமா சேர்க்கறது அப்படின்னு. இல்லை மேடம் நீங்கள் வாங்கி பாருங்க, ஏன்னா நான் அம்பாளுடைய பக்தை, நான் ரொம்ப அம்பாள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போது இது கொடுத்தாங்க, நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் அப்போது அந்த காலம், இப்போ கேட்டிங்கன்னா ஆன்மீகத்தில் எது வேணால் சொல்லுவேன்னு வைங்க, அந்த காலகட்டத்தில் இவங்க கொண்டு வந்துட்டேன், இவங்களை கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு என்ன மந்திரம் சொல்லணும் ஏது ஒன்றுமே தெரியலையே அப்படின்ற மாதிரி இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இப்போ நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்க, எப்போவுமே சதா சர்வ காலமும் மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கும். அபிராமி அந்தாதி போகுது இல்லையா, எல்லா இடத்துலையுமே நான் நினச்ச இடத்துல ஆன்மீக பாடல்கள் கேட்கலாம், மந்திரம் கேட்கலான்னு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் மந்திரம் ஓடிக்கிட்டே மாற்றி மாற்றி ஒவ்வொரு மந்திரம். இந்த மாதிரி என் வீட்டுக்காரர் எனக்கு ஆன்மீகத்தில் ரொம்ப நாட்டம்னு சொல்லிட்டு பென்ட்ரைவ் ஏற்றி கொடுத்துட்டு ஒவ்வொன்றும் இப்படி இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது நான் கொண்டு வந்து என்ன சொல்கிறது, எனக்கு என்ன மந்திரம் சொல்கிறதுனே தெரியலையே அப்படின்றப்போ கரெக்டாக அதில் வந்து ஒரு மந்திரம் ஓடிட்டு இருந்திருக்கு. குங்குமம் எடுத்தேன், அர்ச்சனை பண்ணி பிரதிஷ்டை பண்ணிட்டேன். அந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் லலிதா சஹஸ்ரநாமம். இந்த மகாமேருக்கே வந்து லலிதா சஹஸ்ரநாமம் தான் சொல்லி வைக்கணும், பிரதிஷ்டை பண்ணணும். அது இயல்பா வந்து அந்த மந்திரம் ஆரம்பிச்சது, நான் குங்குமம் எடுத்தேன், அர்ச்சனை பண்ணேன், பிரதிஷ்டை பண்ணிட்டேன். அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ vaarahi amman கை மேல் பலன் கொடுக்கக்கூடியவர். இப்போ இது ஒன்று வேண்டிக்கிட்டீங்கன்னு வைங்களேன், இதுல கூட இப்போ சமீபத்துல ஒரு அதிசயம் நடந்தது. உதாரணத்துக்கு அவ இருக்க அந்த அதிசயத்தை, ஏய் இங்க வா, அதிசயத்தை நான் வந்து நானா இட்டுக்கட்டு சொல்றேன்றது கிடையாது. அந்த பெண்மணி இருக்காங்க, குங்குமம் அதுல இருந்து வந்தது. இவங்க இருக்காங்க, இவங்க எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, குங்குமம் எப்படி அதுல வந்தது அப்படின்னு.
ஆமா,
இவங்கெல்லாம் சொல்றாங்க, மேடம் நாங்க காலையில ஆபீஸ்ல இருந்த vaarahi amman சிலை வச்சிருக்கோம்.
அது ஃபுல்லா அப்படியே குங்குமம். எங்களுக்கே எப்படின்னு தெரியல.
அது வந்து ஆமா, அது வந்து இவங்க சொல்றாங்க, எப்படி காலையிலேயே நாங்க வந்து சரி பண்ணி வச்சுட்டோம், எல்லாம் சுத்தப்படுத்தி இப்படிதான் எல்லாம் மலரெல்லாம் போட்டு நல்லா நீட்டா வச்சிருக்கோமே மேடம் அப்படின்னு.
இங்க ஃபுல்லாவே, இது ஃபுல்லாவே குங்குமம் அப்படியே இது கீழே கொட்டி.
ஃபுல்லா குங்குமம். நான் வந்து போய் பாக்குறேன். நான் எப்பவுமே போயிட்டு அம்பாளுக்குரிய உரிய மந்திரம் சொல்லி டெய்லி போகும்போது, ஆஃபீஸ் போகும்போதெல்லாம் அம்பாளுக்குரிய மந்திரம் சொல்லிட்டு தான் போய் என்னோட பணியவே பார்ப்பேன். அப்போ என்னாச்சு, அவங்க இந்த போய் மந்திரம் சொல்லிட்டு இருக்கும்போது வழிபாடு செய்யும்போது ஃபுல்லாக குங்குமம் இருந்துச்சு. ஏம்மா இப்படியெல்லாம் வச்சிருக்கீங்க, குங்குமமா இருக்கே இது, கொஞ்சம் சரியா இது பண்ணிடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குறேன்.
ஆமா, வந்து
மேடம் காலையில க்ளீன் பண்ண ரொம்ப நல்லா இருந்தா இப்போ எப்படி இப்போவும் இருக்கா, இன்னைக்கு இருக்கா?
இப்பயும் குங்குமம் அதிகமாக தான் இருக்கு. இப்போ இன்னைக்கும் இருக்கு. ஆமா, இந்த சேரீ ஃபுல்லாவே இருக்கு.
ஓ, அப்போ வந்து குங்குமமா அதுல வந்துகிட்டு இருக்கு. நாங்க எடுத்து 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 அதில் போட்டுடுறது.
எடுத்து எடுத்து போறோம், வந்துனே இருக்கு.
ஆமா, அந்த மாதிரி vaarahi amman வந்து நான் இது வந்து சொல்றது இல்லை எங்கேயுமே. நான் நினைச்சிருந்தேன் நான் அதை ஒரு ஷூட் எடுத்துட்டு என்னோட யூடியூப்ல போட்டு பிரபலமா தேடி இருக்கலாம், அதெல்லாம் வேண்டான்ற மாதிரி. இது கொஞ்ச நாளாவே நடந்துட்டு இருக்கு, அதெல்லாம் பண்ணலை. ஏன்னா அது நம்ம வந்து அம்பாள் நமக்கு என்னமோ ஒரு அனுகிரகம் கொடுத்து அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, அதை போய் நம்ம வந்து போட்டு வியூஸ் ஏற்ற வேண்டாமான்னு நான் அது பண்ணல. பட் இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒன்று அவங்களே நிற்க வச்சு சொல்ல வச்சுட்டேன். அந்த மாதிரி குங்குமக்காரி, அவளுக்கு குங்கும அர்ச்சனை அந்த மாதிரிலாம் அவங்கள வந்து உண்மையாலுமே நம்ம கும்பிட்டோம்னு வைங்களேன், எப்பேற்பட்ட வழிபாடும் நிறைவேறும் வாராகிட்ட. இந்த வாராகியை பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் நான் தான் மொத மொத சொன்னேன். அந்த வரலாற்று எடுத்துக்கிட்டு அது எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றது நம்ம யூடியூப் சேனலில் சொல்லி இப்போ நிறைய பேர் வந்து பிரபலமாக இந்த இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் vaarahi amman இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கலையை கொடுத்து எங்களை வாழ வைக்கிற தெய்வம் சரஸ்வதி தேவி இல்லையா, அதனால அவங்கள வச்சிருக்கோம். இவர் வந்து இது ஜேடு பஞ்சமுக விநாயகர். இவர் இந்த ஜேடு பஞ்சமுக விநாயகர் சாதாரண சிலையை விட இந்த ஜேடு பஞ்சமுக விநாயகரை வச்சிருந்தோம்னா ரொம்ப அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த அந்த எமிட் பண்ணும் இல்லையா, அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன், அதுல நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி வந்துகிட்டே இருக்கும், அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது அதனால அது வந்து என் பொண்ணு கொடுத்தாங்க, பெரிய பொண்ணு கொடுத்தாங்க, அம்மா இது வையுங்க நீங்க ரொம்ப நல்லது அப்படின்னு. பஞ்சமுக ஆஞ்சநேயர் இவர் தான் தெரியுமே, அனைத்து கிரகங்களையும் தன்னுக்குள்ள அடக்கிட்டு விநாயகரும் இவரும் அனுமாரும் அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்கள கும்பிட்டோம்னாலே போதும், நமக்கு கிரகங்களால் ஏற்படக்கூடிய எந்த தோஷமாக இருந்தாலும் நிவர்த்தி ஆயிரும். அதுக்காக அவரையும் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் லக்ஷ்மி குபேரர் வழிபாடு, நான் நம்ம யூடியூப்ல சேனலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னேன் லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் இந்த வழிபாடு செஞ்சு எனக்கு ஏற்றங்கள் கிடைச்சி வாழ்க்கையில அதை மறைச்சு வைக்கல, நான் சொன்னேன். இப்போ வந்து இந்த லக்ஷ்மி குபேரர் வழிபாடு செஞ்சு தீராத பிரச்சனைகள், அந்த பண பிரச்சனைகள் அத்தனையும் தீர்ந்திருக்கு. என்கிட்ட வர்றவங்கெல்லாம் நீங்க செஞ்ச அந்த வழிபாட்டை பார்த்து நாங்கள் செஞ்சோம், அவங்க சொல்ற மிராக்கல்ஸ் என்னால நம்ப முடியல. அதுக்குன்னு தனிப்பதிவாக தான் போடணும். அது வந்து நான் இதோடய கொடுப்பேன், ஆதாரத்தோடய கொடுப்பேன். நான் வந்து வாயிலேயே சொல்ல மாட்டேன், ஆதாரத்தோடயே நான் கொடுக்க முடியும் என்னால். அவங்க வந்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணது இல்லை வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி என்கிட்ட நிறைய பேர் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி சொல்லுவாங்க, இந்த மாதிரி இது சேனலில் போடுங்க மேடம், இந்த மாதிரிலாம் எங்களுக்கு மிராக்கல் நடந்திருக்கு. நான் அந்த தப்பை மட்டும் பண்ண மாட்டேன். ஏன்னா அது ஒரு வகையான விளம்பரத்தை நான் தேடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனங்கள் வரும்ன்றதுக்காகவே நான் அந்த மாதிரி படுறதில்லை. நிறைய பேர் வந்து யூடியூப் நீங்கள் வீடியோவே எடுத்து கொடுங்க மேடம் கிட்ட, நான் அப்போ எல்லா நேரத்துலையும் இருக்க மாட்டேன், வீடியோவே எடுத்து கொடுங்க நாங்கள் சொல்கிறத அப்படின்னு நிறைய ஷூட் பண்ணி எனக்கு கொடுப்பாங்க. நான் அப்படியே வச்சிருக்கேன், வேண்டாம் அதெல்லாம் வந்து விளம்பரம் தேடுற மாதிரி ஆயிரும்னு சொல்லிட்டு எதுவுமே செய்ய. ஏன்னா பக்தின்றது ஆன்மீகம்ன்றது வேற, விளம்பரம் தேடக்கூடாது. அதை வச்சுட்டு நான் அமைதியா இருக்கேன். இப்போவும் சொல்றதுக்கு காரணம் என்ன, அவளுடைய மகிமையை தான் நான் சொல்றேன். இப்போ வாராகிட்ட குங்குமம் வந்ததுன்றது பார்த்தீங்கன்னா அவளுடைய மகிமை, அவளுடைய சக்தியை தான் நான் சொல்றேனே ஒழிய வேற விளம்பரம் தேடுறதுக்கோ வேற எதுக்குமே கிடையாது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்றது உங்களுக்கு, இதெல்லாம் வந்து வீட்டில் மெட்டீரியலிஸ்டிக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அதாவது பொருள்களை வைத்து தான் ஆன்மீகம் செய்யணுமா அப்படின்னு. சில விஷயங்கள் வந்து நம்ம வழிபாட்டின் மூலமாக தான் செய்யணும், நான் ஒத்துக்கிறேன். எல்லாமே மந்திரங்கள் வழிபாடு அப்படின்லாம் செய்யணும். ஆனால் சில பொருள்கள் வீட்டில் வச்சா அது பாசிட்டிவ் வைப்ரேஷன், நமக்கு ஒரு தற்காப்பு இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி தற்காப்புக்காக நம்ம வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் ஏர் சிங் குச்சிம்பாங்க, ஷாலகிராமம் எல்லாம் வச்சுருக்கேன். ஷாலகிராமம் வச்சா சுத்தமாக இருக்கணும். இதெல்லாம் கோமதி சக்கரம். இந்த கோமதி சக்கரம் எல்லாம் தனி கதை இருக்குது. இதை பற்றி வீடியோ நம்ம யூடியூப் சேனல் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னோம். கோமதி சக்கரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அமெதிஸ்ட் பிரமிடு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அது தனியாக நிறைய சொல்ல வேண்டியது இருக்கும். பஞ்சாயத்தன செட் அப்படின்ல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குலதெய்வ பூஜை செய்யறதுக்காக பானை அமைச்சேன். தொடர்ந்து 48 நாள் பூஜை செய்யறதுக்கு குலதெய்வ பூஜை. என்னுடைய குலதெய்வ பூஜை ரொம்ப பிரபலம். அது செய்முறை செய்தே காமிச்சிருக்கேன். நிறைய மிராக்கிள்ஸ், நிறைய பேர் குலதெய்வத்தை மறந்தனால தான் இன்னைக்கு வாழ்க்கையில நிறைய மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த தெய்வத்தை கும்பிடுறீங்களோ இல்லையோ, நான் இன்னைக்கு சொல்றேன் உங்களுக்கு, உங்க குலதெய்வத்தை மட்டும் கட்டாயம் கும்பிடுங்க அப்படிம்பேன். அந்த குலதெய்வம் தான் நம்மை காப்பாற்றும். எந்த நேரத்துல வேணா வந்து கை கொடுக்கிறவர் அவர் தான். இப்போ நிறைய பேர் குலதெய்வம் தெரியல அப்படிம்பாங்க. அப்படி குலதெய்வம் தெரியாதவர்கள் சைவர்களாக இருந்தால் சிவபெருமான் பார்வதி தேவியை அல்லது முருகப்பெருமானை குலதெய்வமாக ஏற்றுக்கொள்ளலாம். இல்லைன்னா வைணவர்களாக இருந்தாங்கன்னா பெருமாளை குலதெய்வமாக ஏற்றுக்கொள்ளலாம். இது வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்படி வணங்கி வரும்போதே நமக்கு யார் குலதெய்வம்ன்றது வந்து காமிச்சு கொடுத்துரும் ஒரு காலகட்டத்தில். இன்னொன்று சொல்கிறேன், குலதெய்வங்கள் எப்பவுமே நீர்நிலைகள்ல இருப்பாங்க. அதனால ஒரு செம்புல தண்ணி வச்சு கும்பிட்டு என் குலதெய்வம் தெரியணும் அப்படின்னு வேண்டுனாங்கனாலே தெரிஞ்சு போயிடும். இதுவும் நான் சொல்லி நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரியாதவர்களெல்லாம் தெரிஞ்சு என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, யாருன்னு தெரிஞ்சுட்டாங்க மேடம் அப்படின்னு. இப்படி நிறைய உங்களுக்கு தெரியும். இது ஸ்பட்டிகலிங்கம். ஸ்பட்டிகலிங்கம் வந்து ரொம்ப கொஞ்சம் பவர். ஸ்பட்டிகம் அப்படின்னாலே இது வந்து மினரல் நமக்கு கீழேருந்து கிடைக்கக்கூடியது, பூமியிலேருந்து கிடைக்கக்கூடியது தான். அது கொஞ்சம் அதிக பவர் இருக்குது, அது குளிர்ச்சியாக இருக்கும் நம்ம போட்டுக்கிட்டாலும். அந்த குளிர்ச்சி வந்து இருக்கக்கூடிய இந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யறது ரொம்ப நல்லது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அபிஷேகத்தில் செஞ்ச அந்த பாலோ இல்லை எந்த பொருளாக இருந்தாலும் ஸ்பட்டிகத்துக்கு அபிஷேகம் செய்த நம்ம பருகினோம்னா நம்ம உடம்புல நிறைய வியாதிகள் சரியாகும். ஸோ குறிப்பாக சொல்லணும்னா அந்த வெண்குஷ்டம், மற்றபடி எந்த வியாதியாக இருந்தாலும் அந்த ஸ்பட்டிக லிங்கத்தில் அபிஷேகம் செய்து குடிச்சோன்னா இல்லை சாப்பிட்டோன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படிதான் ஒவ்வொரு படத்திற்கு பின்னாடியும் ஒவ்வொருத்தர் இருக்காங்க. இவங்க வந்து எல்லாத்துக்கும் அனைத்து உலகத்துக்குமே மாதா தாய், அதனாலனால அவங்கள வச்சிருக்கேன்னு வைங்களேன். நிறைய பேர் நிறைய குருக்கள் சொல்லுவாங்க இவங்கள வைங்க. இது கூட ஒரு பெரியவர் தான் எனக்கு கொடுத்தாரு. அதாவது பாதி ஹனுமார் பாதி வந்து விநாயகர். அது கிரக தோஷத்தை எல்லாம் நீக்கும்னு அவங்களா தான் கொடுத்தாங்க எனக்கு. வேற என்ன, இவர் வந்து kula theivam, எங்க kula theivam ஐயனாரு. மற்ற தெய்வம் இந்த அம்பாள், இவங்களை பத்தி சொல்லணும். எங்களுக்கு வந்து நிறைய சொல்லியிருப்பேன். நிறைய ஒரு காலகட்டத்தில் ஒரு சோதனையே நடத்தி என்னுடைய சின்ன குழந்தையை காப்பாத்தின உயிர் அப்படின்றதுனால காப்பாத்தினவங்க அப்படின்றத குழந்தை ரூபத்துல வந்து எனக்கு தொலைபேசியில சிரிச்ச ஒரு குழந்தை சிரிச்சுது, குழந்தையை காப்பாத்துற, என் குழந்தையை காப்பாத்துறதுக்காக. அப்போ எந்த குழந்தை அது சிரிச்சிருப்பா, அம்பாள் வந்து எந்த குழந்தை ரூபத்துல சிரிச்சிருப்பா அப்படின்றது இப்போ தேடி பார்த்த பொழுது எனக்கு பாலாம்பிகை எடுத்தாங்க. அந்த மாதிரி பாலாம்பிகையை கொண்டு வந்து வச்சிருக்கேன். இப்படி ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய பேர் பாபா வந்து எங்களுடைய சித்தர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் சித்தர்கள் கூட இங்கே வச்சிருக்கேன். இவர் வாஸ்து பகவான். வாஸ்து குறைபாடு இருந்துச்சுன்னா இந்த வாஸ்து பகவான் படத்தை வீட்டில் வச்சோன்னா ரொம்ப நல்லதுதான். கிருஷ்ணர் துளசி அவங்க ரெண்டு பேரும் பேர் இல்லையா, அதனால் அவங்கள வச்சிருக்கேன். இப்போ ஆடி மாதம்ன்றனால பால் பாயாசம் இல்லை கேசரி இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு படைச்சிடுறது, சிம்பிளாக படைச்சிடுறது. தினமுமே நான் வந்து ஹோமம் வளர்ப்பேன். ஹோமம்ன்றது வந்து பெரிய விதத்தில் செய்கிறது பெரிய ஹோமம். இது பஞ்சகவ்ய விளக்கு இருக்கு இல்லையா, அது தினத்திலையுமே நம்ம ஏற்றி அதில் மூலிகை சாம்பிராணி போட்டு இல்லை சாம்பிராணி போட்டு வளர்த்தோம்னா அது ஹோமம் தான். அப்படியே ஹோம வாசனை தான் வரும் எப்பவுமே இங்கே. அந்த மாதிரி செய்கிறது வழக்கம் எனக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த படி போன்ற அமைப்பை பூஜை அறையில் வச்சதுனால தான் என்னால் இவ்வளோ சிலையும் இவ்வளோ படங்களும் வைக்க முடிஞ்சுச்சு. இது ஐடியா பண்ணது என் வீட்டுக்காரர் தான். ஏன்னா எனக்கு பெரும்பாலும் விருப்பமானது என்ன அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ஆன்மீகம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சு எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்து கம்ஃபர்டபுளாக பண்ணாருங்க. ரொம்ப எனக்கு இதை பார்த்து நிறைய பேர் இப்போ ஐடியா பண்ணியிருக்காங்க, இது ரொம்ப வசதியாக இருக்கே அப்படின்னு.
நான் நிறைய aanmeega thagavalgal சொல்லிட்டு இருக்கேன் இல்லையா? நீங்கள் நிறைய பேர் நினைக்கிறீங்க, கடவுள் என்ன நமக்கு கருணை காட்ட மாட்டாரா, நம்ம கண் திறந்து நம்மளுடைய கஷ்டத்தை எல்லாம் கேட்க மாட்டாரா அப்படின்னு. நீங்கள் வேண்டிக்கிட்டே இருங்க. உங்களுடைய முன்வினை பாவம் ஒரு கட்டத்தில் வந்து அருந்து போயிடும். அது வந்து அந்த முன்வினை பாவங்கள் எல்லாம் தொலைஞ்சிரும். தொலைஞ்ச பின்னாடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பகவான் நல்லதையே செய்வார். நீங்கள் வழிபாடு எவ்வளவுக்கு எவ்வளவு மேற்கொள்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது செய்வார். நம்ம இத்தனை கும்பிட்டும் நடக்கலையே, அப்படி செஞ்சும் நடக்கலையே, இப்படி செஞ்சும் நடக்கலையே, கோயிலுக்கு நடையா நடக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. முன்வினைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது அவிழணும் இல்லையா, அது அறுபடணும் இல்லையா? அதுக்காக நம்ம கெட்ட நேரத்தில் வேண்டினால்தான் அது நல்லது நடக்கும் சீக்கிரத்தில். அது வந்து கழிஞ்சு கழிஞ்சு பார்த்தீங்கன்னா நமக்காக ஒரு நேரம் சீக்கிரத்தில் திறக்கும். அந்த நேரத்தில் நம்முடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் எல்லாருமே ஆன்மீகத்தில் கொஞ்ச நேரமாவது உங்கள் நேரத்தை செலவிடணும் ஆன்மீகத்தில் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த பதிவின் மூலமாக நான் கேட்டுக்கிறேன். சரி, நன்றி, வணக்கம்.
Hola! Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS academy and international CBSE finger print school, Kovai.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.